இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் நாம் தமிழ் ஒண்ணு வரலைன்னா இங்க தமிழ் ஒண்ணு இருந்திருக்காருன்ற மாதிரி சொல்றாரு. நல்ல வேளை கலைஞர் வந்து வள்ளுவனுக்கு சிலை முன்னாடியே வச்சுட்டாரு. இல்லைன்னா நான் தமிழை பேசுனதால வள்ளுவனுக்கு சிலை வச்சேன்னு இருப்பாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி மருதுவாண்டியர்னா யாரும் தெரியாது, வேலுநாச்சியார்னா யாரும் தெரியாது, அழகுமுத்து கோன்னா யாரும் தெரியாது, புலித்தேவனா யாரும் தெரியாது, கக்கன்னா யாரும் தெரியாது, காமராசர் யாருமே தெரியாதுன்னே சொல்றாரு. இவர் புத்தம்பதுல அவங்களுக்கெல்லாம் செலவு வச்சது யாரு? முத்துராமலிங்க செலவு வச்சது யாரு? இன்னைக்கு மருதுவாண்டியருக்கு செலவு ஒதுக்கிறதுக்கு நிதி ஒதுக்கிறதுக்கு யாரு?
கலைஞர்
வேலுநாச்சியாருக்கு செலவு வச்சது யாரு? போற போற திராவிட கட்சிகளுக்கு குறைகள் இருந்தா சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க. எதையுமே செய்யல அப்படின்னா இவர் வந்து என்ன செஞ்சாரு? இவ்வளவு நாள் இருக்காருல்ல, அந்த நிதி வாங்குறீல, நீ வந்துட்டு மாவீரர்கள் பேர சொல்லி வாங்குறீல்ல. இப்ப மாவீரர்கள் வந்து கையை கட்டிக்கிட்டு எப்படி சொல்றாரு வருங்க. அந்த மாவீரர் திருநாளை வச்சு ஒரு இனம் அழிஞ்சதை உழைப்பு நடத்துற ஒரே ஆளு வருது. இவர் என்ன பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இவருக்கு என்ன உழைச்சி பண்றாரு? அவரா சொல்றாருல இஷ்டம்னா. இவர் என்ன பண்ணி கட்சிக்காண்டி ஒரு 1000 காசு, ஒரு சொத்த காசு 1000 காசு விலை இழந்திருப்பாரு அவரு. சும்மா கூட்ட மேடையில் நின்று ஒரு மணி நேரம் சும்மா பேசிட்டு போவாருங்க. ஒரு மணி நேரம் பேசினா போதும்? மாசத்துக்கு ஒரு 4 கூட்டம் பேசினா போதுமா? கட்சி வளர்ந்துருமா? இன்னைக்கு விலை இருக்காருல்ல மாவட்ட செயலர், அவர் கொண்டு போய் தெரு தெருவா இருந்திருக்க மாட்டாரா? அவர் கூட அவரை நம்பி இருந்திருக்க மாட்டாங்களா?
அவர் என்ன சொல்றாரு, இப்ப நான் என்னுடைய மாவட்டத்துல பிரச்சாரம் செய்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு 10,000 பேரை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த தம்பிகள் வந்து தவறான இடத்துல நம்ம இருக்கிறோங்கிறத அந்த தம்பிகளுக்கு நான் சொல்லி அவங்க பொழப்ப பாருங்கன்னு சொல்லணுங்கிறது தான் நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறேன் அப்படின்றதே சொல்றாரு. நீங்க ஒரு கட்சிக்காக வேலை செய்தீர்கள், பலரும் வந்தாங்க, உங்களுக்கு பிடிக்கல நீங்க மட்டும் வெளியே போக வேண்டியது தானே, எல்லாரையும் ஏன் கூட்டிட்டு வெளியே போறீங்க, எல்லாத்துட்டையும் அதை சொல்றீங்க, ஏன் பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து நாம் தமிழர் தம்பிகள் சொல்றாங்கல்ல.
அது முட்டையிற கோழிக்கு தான் எரியும் சொல்லுவாங்கல்ல, ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லுவாங்க, முட்டையிற கோழிக்கு தான் எரியும். அந்த கட்சியை தெரு தெருவா அலைஞ்சு அவருக்கு சொந்த காசை போட்டு எரிபொருளை போட்டு வீட்டுல இன்னைக்கு நினைச்சு பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு பாவம். ஆனா வீட்டுக்குள்ள அவர் இந்த 2 நாள் இந்த எத்தனை நாள் அவர் தூங்காம இருக்கிறாருன்னு தெரியல. இந்த 10 நாள்ல என்னைக்கு இந்த விலகுன்னு முடிவு எடுத்திருப்பார்ல. ஏன்னா அந்த வேதனை நான் பட்டிருக்கேன்ல. எங்க அம்மா இறந்தது கூட நான் அவ்வளவு அழுதது இல்லை. இந்த கட்சியை விட்டு விலகும்னு முடிவு எடுக்கும் போது 2 நாளா என்னால தூங்கவே முடியல. ஏன்னா அந்த கட்சியை அவ்வளவு உறுதிமொழி, அந்த கட்சியை நேசிச்சோம், கொடியை நேசிச்சோம். கொடி சுருங்கிருந்தா கூட தேய்ச்சி அதை வைப்போம். ஏன்னா கொடி கீழே கிடக்க கூடாதுன்னு நினைப்போம். அந்த கட்சிக்கு மாதிரி யாருமே அப்படி ஆளு, ஏன்னா நான் அப்படி இருந்தேன் அப்படின்றதுனால எப்படியோ அப்படி வேதனைப்பட்டு அழுகிறேன். எங்க வீட்டுல கூட சொல்லுது, ஆமா இவ்வளவு வேதனைப்படுறீங்கன்னா விடுங்க, யாரையுமா இருந்திருப்பாங்க, சும்மா கட்சிக்குள்ளே இருந்துட்டு போவோம்னு. அப்ப திருப்பி மனைவி 2021க்கு வேட்பாளர். அப்புறம் சொல்றேன், நம்ம கொண்டு போய் திருப்பி நம்ம சும்மா வேலை ஆக மாட்டோம், இந்த ஆளை கொண்டு போய் திருப்பி நல்லவன்னு சேர்ப்போம். வேற விஷ செடின்னு தெரியுது, நம்ம தெரிஞ்சே வளர்த்து விட்டுறக்கூடாது. ஏற்கனவே 72,000 பேத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வாங்கி கொண்டு போய் சேர்த்துட்டோம். திருப்பி இந்த சட்டமன்ற தொகுதினா குறைஞ்சபட்சம் நான் ஒரு 50,000 ஓட்டாவது வாங்குவோம். சீமானே அந்த 48,000 ஓட்டு தான் வாங்கினார். அப்படின்ற போது நம்ம ஒரு 50ல இருந்து 60 ஓட்டு வாங்குவோம். இதை கொண்டு போய் 50,000 பேர்ல சேர்த்துட்டோம்னா ஜெயிக்கலைனாலும் கூட சேர்த்துறக்கூடாது அப்படின்னு. இப்ப அவர் என்ன, நம்ம இவங்களை பொறுத்தவரை என்ன விளையிட்டோம்னா வாயை முடியல அமைதியா இருந்துடணும். அது எப்படி இருக்க முடியும்? 4 4 வருஷம் அமைதியா தான் இருந்தேன். சரி வளர்த்து இப்ப ஒவ்வொருத்தரா விலை வரும்போது நமக்கு அதனால தாங்கிக்கிற முடியல. என்னடா தாய் திருந்தே மாட்டானா அப்படின்னு ஒரு ஆத்திரமா இருந்தது. அண்ணனா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல கூட பிறந்தவனா இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம மன்னிச்சு போக முடியாது.